இதை கவனிங்க, நல்லா கேட்டுக்கோங்க. எதை கவனிக்கணும்? பவுலிங் போடுறோம் கரெக்டுங்களா? இந்த கிரிப்பாக நீங்கள் ஒடியாடுறது அதே வேகத்தில் போகிறப்ப காலை இப்படி ஒடியாரோம், ஓகேங்களா? ஸ்டைலாக போகும். நிறைய பேர் ஒடியாந்து ஸ்டெப் அவுட் ஆகி மடங்கிடுது, ஓகேங்களா? என்ன ஸ்டைலாக போடுறீங்க? நிறைய வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? சரியான கோச் விட்டு போங்க, எப்படி கொடியாடும். ஆக்சுவலாக ஒடியார் ஹைட்டு வேறு, இந்த மாதிரி ஒடியார் ஓகே. இது நல்லா கவனிங்க, ப்ராக்டிஸ் பண்ணணும், கரெக்டாக இருக்கும் ஒடியார். ஸ்பின்னும் அப்படித்தான்.